அன்பு, இந்த ஒற்றைச் சொல் கொன்ற உயிர்கள் எத்தனை? தேடியும் கிடைக்காமல் தேம்பி அழுதபடி தெருவோரம் அனாதையாய் நின்ற நாட்களைத்தான் எல்லோரும் கடந்திருக்கிறோம். உன் மீது செலுத்தப்பட்ட அன்பு உண்மையானதா என்று பரிசோதித்திருக்கிறாயா? மனங்களில் அகத்துறிஞ்சப்பட்டு கொண்டிருக்கிறதே இந்த அன்பு. இந்த அன்பு உண்மையால் முலாம் பூசப்பட்டு போலியாய் வெளித்தெரிகிறது. உன் மீதான அன்பு உண்மையாய் இல்லை என்கின்ற போது சாவு நண்பனாகிவிடுகிறது. தூக்கு கயிறுகள் எல்லாம் அன்பால் தானே இறுக்கப்படுகிறது. நெந்துரி நெக்குருகும் அன்பு கிடைத்து விட்டால் உலகம் சொர்க்கவாசலாய் அல்லவா சுகம் தரும். ஆனால் இந்த உலகத்தில் அன்பு பொய்களால் தானே அடையாக்கப்படுகிறது. வடிகட்டின பொய்களை நம்பி முட்டாளாய்ப் போவதை நிறுத்திக் கொள்வோமா? செலுத்தப்படுவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் அன்பு பண்டமல்லவே. புரிந்து கொள்ளாத அன்பும் கட்டாயப்படுத்தப்பட்டு பெறுகின்ற அன்பும் நிலையானதில்லை. புணர்த்து கொள்வதற்கும் இணைந்து கொள்வதற்கும் அன்பு வியாபாரமாகிவிடுகிறது. மனங்களில் அன்பு உணர்ந்து கொள்ளப்படாதது. பிணங்களில் மட்டும் ஈக்கி சமானம் இந்த அன்பு. அன்பால் கொலை செய்யாதே. அன்பே, அன்பு ஒரு பாதுகாப்பு.